அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம் பிள்ளைகளை 4 வயது வரை தான் நாம் வளர்க்கிறோம். என்று பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறோமோ அன்றே இந்த சமுதாயம் நம் பிள்ளைகளை வளர்க்க துவங்குகிறது. நல்லதொரு சமுதாயத்தை படைத்திருக்கிறோமா? நம் பிள்ளைகளை முழுமையாக வளர்க்கக்கூடிய இந்த சமுதாயம் என்பதை நல்லதொரு சமுதாயமாக வளர்க்க வேண்டிய கடமை அரசின் கடமை, நம் நாட்டின் கடமை, ஒவ்வொரு குடிமக்களின் கடமை. அந்த கடமையில் நாம் நழுவ காரணமாக இருப்பது வெறும் பொருளாதார தேடலுக்கு ஓடிக்கொண்டு சமுதாயத்தை நல்லதொரு சமுதாயமாக படைக்க மறைக்கிறோம். பணம் படைக்க விரும்புகிறோம், நல்ல சமுதாயத்தை படைக்க மறுக்கிறோம், மறக்கிறோம். ரீல்ஸ் என்பது மிகப்பெரிய நோயாகிவிட்டது. முன்பொரு காலத்தில் சொல்லுவாங்க, ரீல் விடாத ரீல் விடாதுன்னு. அந்த ரீலை விடத்தான் இப்பெல்லாம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். YouTube shorts, Facebook post, YouTube live, எதை பார்த்தாலும் சினிமா கவர்ச்சி, ஆடல் பாடல் சினிமா கவர்ச்சி தான் 90 விழுக்காடு. இந்த சமுதாய வலைதளத்தை, சமூக வலைதளத்தை சமுதாயத்துக்கு, சமுதாயத்தோட நலனுக்கு தானே பயன்படுத்தணும். அதை எத்தனை பேர் பயன்படுத்துகிறாங்க? 75 விழுக்காடு அது தீயவற்றிற்கு தான் பயன்படுத்தப்படுகிறது. 2 தினங்களுக்கு முன்பாக திருத்தணி தொடர்வண்டியில் பயணித்து கொண்டிருந்த வடமாநில இளைஞன் சூரஜ் என்கிற அந்த இளைஞனை 4 17 வயது அரக்கர்கள், குட்டி சாத்தான்கள், இரக்கமற்ற ஜந்துக்கள், மூளையில் மலம் உள்ளவர்கள், மண்டையில் மூளைக்கு பதிலாக மலம் உள்ளவர்கள் தொடர்வண்டியில் மது அருந்திவிட்டு உள்ளேயே வைத்து குடித்துவிட்டு கஞ்சா போதையில் அவனை வெட்டி இருக்கிறார்கள். இருவருக்கும் அந்த இரு தரப்பு அவனுக்கும் அந்த நால்வருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அவன் இறங்கியிருக்கான், திருத்தணியில் இறங்கியிருக்கான். அவனை போய் வெட்டி சாய்ச்சிருக்கான். அதை ரீல்ஸாகவும் எடுத்திருக்கான். அப்படின்னா எப்படிப்பட்ட சமூகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? என்ன ஆச்சு? எப்படிப்பட்ட சமூகத்தில் நம்ம வாழ்கிறோங்கிறத சிந்திங்க.
பிறக்கிறோம், இறக்க போகிறோம். இதற்கு இடையில் உள்ள பயணம்தான் இந்த வாழ்க்கை. இதில் நல்ல சமுதாயத்தை படைச்சி வச்சுட்டு நம்ம போய் சேரணும். ஏன்னா நம்ம படைக்க போகிற சமுதாயத்தில் தான் நம்ம பிள்ளைகள் வாழ போகிறாங்க. நாம் நம்மோடு வாழ்வதை விட இந்த சமுதாயத்தோடு வாழ்வது தான், இந்த சமுதாயம் கற்றுக் கொடுப்பது தான் பிள்ளைகளுக்கு அதிகம் என்பதால் அதை தூய சமுதாயமாக படைக்க வேண்டியது நம்முடைய கடமை இல்லையா? எல்லோரும் நல்லவர்களை பார்க்க ஆசைப்படுகிறார்கள், ஆனால் நல்லவர்களாக வாழ ஆசைப்படுவதில்லை. அதுதான் இது போன்ற துயரங்கள் ஏற்படுவதற்கு காரணம். அதைவிட முக்கியமானது சினிமா கவர்ச்சி. இந்த சினிமாவை பார்த்துட்டு எல்லா தப்பும் பண்ணுறான். இது எவ்வளோ பெரிய மோசமான நிலையில் நம்ம இருக்கிறோம். இனிமே நம்ம போயிட்டுருக்க பயணத்தில் கொஞ்சம் நின்று யோசித்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குற பணியில் நம்ம இறங்கணும். பிள்ளைகளுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கணும். பிள்ளைகளுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்காம இங்கே நல்ல சமுதாயம் உருவாகுது எப்படி? பள்ளிக்கூடத்தில் வாத்தியார்களே வெட்ட போகிறான். முன்பு ஒரு காலத்தில் சண்டைன்னா என்ன இருந்துச்சு? சும்மா குத்திக்குவான், கையில் கையை வச்சு அடிச்சுக்குவோம், குத்திக்குவோம், அவ்வளோதான், கையாலேயே. இப்போ வாள் வச்சுருக்கான், வாள் வச்சுருக்கிறான், கத்தி வச்சுருக்கான். இது எவ்வளோ பெரிய அவலமான நிலை. வீரம் என்பது என்ன? நீ வீழ்ந்தாவது அடுத்தவனை வாழ வைப்பதற்கு பேர் தான் வீரம். அடுத்தவனை அழித்து நீ வாழ்வதற்கு பேர் வீரம் அல்ல. அவன் ஆகச் சிறந்த மோசமான கோழை. இதை இளைய தலைமுறை பிள்ளைகள் புரிஞ்சுக்க வேண்டாமா? இந்த அரசாங்கம் இது போன்ற தவறுகளை செய்பவர்களுக்கு தக்க தண்டனையை கொடுக்க வேண்டும். இவன் அப்படியே வெளியில் வந்து இப்போ என்ன பெரிய ரவுடி ஆவான். 20-30 கேஸு வாங்கி பெரிய ரவுடி ஆவான். இன்னும் பல பேர் வாழ்க்கையை சீரழிப்பான். இது போன்ற நபர்களை நம்ம சிறார்களாக எடுத்துக்கவே கூடாது. இவர்களுக்கெல்லாம் மார்கை மார்கால் தான் வாங்கணும். ஒரு கை ஒரு காலை எடுத்துடணும். இவனை பார்த்து இன்னொருத்தன் திருந்துவான். ஆஹா, இந்த மாதிரி பண்ணால் இதாண்டா நமக்கு நிலைன்னு அப்போ தான் மாறும். தண்டனைகள் அதிகமாகணும், அப்போ தானே குற்றங்கள் குறைக்கப்படும். எனவே நல்லதொரு சமுதாயத்தை படைக்க நாடும் பாடுபடும், அரசும் பாடுபட வேண்டும், மக்கள் நாமும் பாடுபட வேண்டும். நன்றி, வணக்கம்.